என்ற வகையிலும் அது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதியமையினால் அதற்கான எனது சம்மதத்தினை தெரிவித்திருந்தேன். எலினா நிறுவனத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். யாழ்ப்பாணத்தில் சாதி அமைப்பும் சமூக உறவுகளும் என்ற இந்த நூல் 268 பக்கங்களுடன் எலினா பதிப்பகத்தினால் வெளியிடப்படுகின்றது. ஏற்கனவே எமது விரிவுரையாளர் கூறியது போல நாடறிந்த சிறந்த ஆய்வாளர் கந்தையா சண்முகலிங்கம் அவர்கள் இதனை தொகுத்து தந்திருக்கின்றார். கந்தையா சண்முகலிங்கம் நான் கொழும்பில் வாழ்ந்தபோதே என்னோடு மிகவும் நெருக்கமானவர். நான் ஏதாவது ஒரு கட்டுரையை எழுதி கொண்டு போய் கொடுத்தால் அதை மிக வாசித்து எழுத்து வடிவில் தன்னுடைய அபிப்பிராயங்களை தருவார். அவ்வாறு ஒரு சிறந்த பண்பாளர் ஒருவருடைய நூல் தொடர்பாக உரையாற்றுவதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நூல் க. அருமைநாயகம், பேராசிரியர் சின்னப்பா அரசரட்னம், பேராசிரியர் Bastiampillai, Kenneth David, Michael Banks, R.S. Perinbanayagam, Brian Bowen Baker, பேராசிரியர் A.A. Wilson ஆகியோரால் ஆங்கிலத்தில் எழுதி வெளியிடப்பட்ட கட்டுரைகளின் மொழிபெயர்ப்பு தொகுப்பாக வந்திருக்கின்றது. மூன்று பெரும் தலையங்கங்களுக்குள் கட்டுரை தொகுக்கப்பட்டிருக்கிறது. வரலாற்று நோக்கு, மானிடவியல் நோக்கு, சமூகவியல் அரசியல், சமூகவியல் நோக்கு, அரசியல் விஞ்ஞான நோக்கு என்பனவே உண்மையில் அந்த தொகுக்கப்பட்ட தலையங்களாகும். வரலாற்று நோக்கில் க. அருமநாயகமும் பேராசிரியர் அரசரட்னமும் பேராசிரியர் பஸ்தியாம்பிள்ளை என்போரது கட்டுரைகளும், மானிடவியல் சமூகவியல் நோக்கில் Kenneth David, Michael Banks, S. Perinbanayagam என்போரது கட்டுரைகளும், அரசியல் விஞ்ஞான நோக்கில் Brian Bowen Baker, A.A. Wilson ஆகியோருடைய கட்டுரைகளும் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அதனை எங்களுடைய விரிவுரையாளரும் உங்களுக்கு கூறியிருந்தார். அனைவருடைய கட்டுரைகளும் உண்மையில் மிகவும் கனதியானவை, வாசிக்க தூண்டுபவை, அரிய பல தகவல்களை தருபவையாக இருப்பவை. நூலினுடைய பின்பகுதியில் கட்டுரை ஆசிரியர்களின் வாழ்க்கை குறிப்பும் உசாத்துணை நூல் பட்டியலும் தரப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தின் சாதி அமைப்பை தென்னாசியா, குறிப்பாக இந்திய சாதி அமைப்பிலிருந்து வேறுபட்டதாக நாங்கள் பார்க்க வேண்டும். வேளாள மேலாதிக்கம் இங்கு காணப்படுகின்றது. இதற்கு முதலில் இந்த ஆய்வுரையை செய்கின்ற போது சாதிகளினுடைய பெயர்களை சொல்ல வேண்டி வரும். அந்த பெயர்களை சொல்வதில் நான் ஒரு நாள் அதை நான் விரும்புவதில்லை. ஆனாலும் இந்த ஆய்வு கருதி அதை சொல்ல வேண்டி வருகின்ற போது நீங்கள் அதற்கு மன்னித்துக் கொள்ள வேண்டும் என இந்த இடத்தில் நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே வேளாள மேலாதிக்கம் ஒன்று காணப்படுகிறது. இந்த சாதி சமூகத்துறைகளில் ஏற்படுத்திய தாக்கங்கள் என்றது அளப்பரியவை. அதுவும் அது அரசியல் துறையில் ஏற்படுத்திய தாக்கங்களை நாங்கள் நேரடியாகவே அனுபவ ரீதியாகவே கண்டிருக்கின்றோம். தமிழ் மக்கள் ஒரு தேசமாக திரள்வதில் அது பல தடைகளை உருவாக்கி வருகின்றது. இந்நூல் அவற்றையெல்லாம் மிக துலாம்பாரமாக வெளிப்படுத்துகின்றது என நான் நம்புகின்றேன். மிகப்பெரிய முன்னுரையையும் இதனை மொழியாக்கம் செய்து தொகுத்த க. சண்முகலிங்கம் தந்திருக்கின்றார். கட்டுரைகளின் சாராம்சம் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நூலுக்குள் நுழைவதற்கான ஆவலை அது மேலும் தூண்டுகிறது என்பது என்னுடைய அபிப்பிராயம். சிறப்பான அட்டைப்படம் ஒன்று தரப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தின் முக்கிய விருட்சமான பனை இங்கு குறியீடாக்கப்பட்டுள்ளது. பனைகளுக்கும் சாதி அமைப்புக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. சாதியால் ஒடுக்கப்பட்ட மக்களை பனையின் மாந்தர்கள் என்று குறிப்பிடுகின்ற நிலைமையும் ஒரு வழக்கமாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இனி நூலினுடைய கட்டுரைகளுக்கு நுழைவோம். முதலாவது கட்டுரை க. அருமநாயகத்தினுடைய கட்டுரை. அவர் யாழ்ப்பாணத்தில் சாதி 19ஆம் 20ஆம் நூற்றாண்டுகளின் என்ற தலையங்கத்தின் கீழ் அந்த கட்டுரையை தந்திருக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு மிக நீண்ட காலத்தை அவர் அதில் குறிப்பிடுகின்றார். 1950 வரை குறிப்பிடுவதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த 50 வரை அவர் குறிப்பிட்டாலும் கூட கூடுதலாக பிரித்தானியர் ஆட்சி காலத்தை தான் கவனத்தில் எடுக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். அருமநாயகம் ஏழாலை கிராமத்தில் பிறந்தவர். தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியில் தன்னுடைய பட்டப்படிப்பை யூனியன் கல்லூரியிலும் பட்டப்படிப்பை பேராதனை பல்கலைக்கழகத்திலும் கற்றவர். வரலாற்றில் சிறப்பு பட்டம் பெற்றவர். 1968ஆம் ஆண்டில் இலங்கை இறைவரி திணைக்களத்திலே அவர் உதவி ஆணையாளராக பதவி நியமனம் பெற்று 15 ஆண்டுகள் பணியாற்றியவர். துரதிருஷ்டவசமாக 1989ஆம் ஆண்டு இடம்பெற்ற இனக்கலவரத்தில் அவர் கொல்லப்பட்டார்.
அவர் இறக்கும் போது அவருக்கு வயது 42 இருக்கும் என்று சொல்லி ஊகிக்கப்படுகிறது. நான் நினைக்கிறேன் அவர் இன்னும் இருந்திருந்தால் இன்னும் நிறைய ஆய்வுகளை தமிழுலகத்துக்கு தரக்கூடியதாக இருந்திருக்கும். இறைவழி திணைக்களத்திலே அவர் பணியாற்றுவதற்கு முன்னர் கொழும்பு பல்கலைக்கழகத்திலேயும் உதவி விரிவுரையாளராக பணியாற்றி இருக்கின்றார். பல்கலைக்கழக மாணவனாக இருந்த காலம் தொடக்கம் இலங்கையின் சமூக அரசியல் வரலாறு சர்வதேச விடயங்கள் குறித்து ஏராளமான கட்டுரைகளை தமிழிலும் ஆங்கிலத்திலும் எழுதியிருக்கின்றார். ரிபியூன் சஞ்சிகையில் 1976ஆம் ஆண்டு 9 மே 29 இதழ்களில் வெளியான காஸ்டின் ஜெப்னா என்ற தலைப்பிலான இவரது கட்டுரையின் தமிழ் மொழிபெயர்ப்பே இந்த கட்டுரையாக வர்றதை நாங்கள் பார்க்கலாம். யாழ்ப்பாண மக்களின் பொருளாதார சமூக வாழ்க்கையில சாதி முக்கியத்துவம் பெற்றிருந்தது. சாதி பிரிவுகள் பலவாறாக இருந்தன. வேளாளர் முக்கிய வகிவாகத்தை பெற்றிருந்தனர். அங்கு ரெண்டு வகையான சாதி பிரிவுகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஒன்று அடிமை சாதிகள், மற்றது குடிமை சாதிகள். அடிமை சாதிகள், குடிமை சாதிகள் என இரு வகையான தரப்பினர் இருந்தனர். கோவியர், பள்ளர், நளவர் அடிமை சாதிகள் எனவும், சிகை அலங்கரிப்பாளர், வண்ணர், வண்ணார், கொல்லர், தச்சர், பறையர் ஆகியோர் குடிமை சாதிகள் எனவும் கருதப்பட்டனர். சாதிகள் ஒரு அகமண குழுக்களாக இருந்தன என்று சொல்லி அருமநாயகம் குறிப்பிடுகின்றார். அந்த சாதியினர் பிற சாதிகளோடு சமபந்தி போசனம், விவாகம் என்பவற்றை மேற்கொள்வதில்லை என்றும் கூட அவர் கூறியிருக்கின்றார். சமய நம்பிக்கைகளும் கூட அவைக்கிடையே சாதிகளுக்கிடையே வேறுபட்டனவாக இருந்தன என்று சொல்லுகின்றார். ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் இருந்தன என்றும் அவர் குறிப்பிடுவதை பார்க்கலாம். உடைகள், வளமைகள் என்பவற்றிலும் சாதிக்கு சாதி வேறுபாடுகள் இருந்தது என்று சொல்லி அவர் குறிப்பிடுவதை பார்க்கலாம். போர்த்துகேயர் காலத்திலேயும் டச்சு காலத்திலேயும் என்ன மாதிரி சாதி அமைப்பு இருந்தது என்று சொல்லியும் அவர் வர்ணிக்கிறதை பார்க்கலாம். அப்ப அவர்கள் வந்து தங்களுடைய வர்த்தக நலங்கள்ல கவனம் செலுத்தியபடியால இருதரப்பினரும் யாழ்ப்பாண மக்களின் சாதி முறையிலும் வழக்கங்கள்லையும் பெருசா தலையிடவில்லை. அதுக்குள்ள டச்சுக்காரர் செய்ததுதான் மிகப்பெரிய மிகப்பெரிய சிக்கலை கொண்டு வந்த நிலைமையாக இருந்தது. அவர்கள்தான் இந்த வழமைகளை தேச வழமை சட்டம் என்ற அந்த சட்டத்திற்கு கீழே தொகுத்திருந்தார். அந்த தேச வழமை சட்டத்திலே ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு கடமைகள் என்று இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம்.
அரசாங்கத்துக்கு வழங்க வேண்டிய சேவைகளை பற்றியும் அந்த தேச வளமை சட்டத்தில் இருந்தது. உயர் சாதிகளுடன் குறிப்பாக வேளாளருடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் போன்ற விதிமுறைகளையும் கோவைப்படுத்தினார். உதாரணமாக தாழ்ந்த சாதியினர் தம்மை பிறரிலிருந்து வேறுபடுத்தி அடையாளம் காட்டும் வகையில் உரிய உடை அணிதல் வேண்டும் என்று சொல்லி கூறப்பட்டது. தலைமுடி வெட்டுவதோ காதில் தோடுகள் அணிவதோ கூடாது என்று சொல்லியும் கூட கூறப்பட்டிருக்கிறது. நான் ஏற்கனவே கூறியது போல போர்த்துகேயரும் ஒல்லாந்தரும் வருமானத்தை உயர்த்துவதில் குறிப்பாக இருந்ததனால் சாதி முறை தொடர்ந்து இருப்பது தங்களுக்கு சாதகம் என அவர்கள் கருதுகின்றார். உயர் சாதியினரான சுதேசி உத்தியோகத்தர்களின் உதவியுடன் நாட்டினுடைய நிர்வாகத்தை நடாத்துவதிலே அவர்கள் விருப்பம் காட்டினார். மடப்பள்ளி என்னும் சாதியினரை பொறுப்பு வாய்ந்த பதவிகளில் நியமித்த போது வேளாளர் சூழ்ச்சியிலும் கிளர்ச்சியிலும் ஈடுபட்டதாக வரலாறு கூறுகிறது. பிரித்தானியர் செய்தது போல சுதேசிகளை நாகரிகப்படுத்தும் பணியை அவர்கள் மேற்கொள்ளவில்லை. பிரித்தானிய ஆட்சியிலே ஆரம்ப காலத்திலே அது வரையில்லை, பிற்காலத்தில் தான் அது வந்ததை நாங்கள் பார்க்கலாம். பிரித்தானியருடைய ஆட்சியினுடைய ஆரம்ப காலத்தில் சாதி முறையை தொடர அனுமதிப்பதுதான் மக்களை திருப்திப்படுத்த புத்தியான வழி என்று சொல்லி அந்த ஆட்சியாளர்கள் கருதி கொண்டார்கள். சட்டங்களும் உயர் சாதியினரின் நலன்களை பாதுகாப்பதில்தான் தீவிரம் காட்டின. உதாரணமாக 1806ஆம் ஆண்டின் 10ஆம் இலக்க கட்டளை சட்டம். அந்த கட்டளை சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், தாழ்ந்த சாதியினர் யாவரும் உயர் சாதியினர் எல்லோருக்கும் பண்டைய வழக்கங்களின்படி அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கூறுகிறது. கோவியர், நளவர், பள்ளராகிய பிரிவினருக்கும் உயர் சாதியினருக்கும் உரிமைகள் சலுகைகள் தொடர்பாக எழும் பிரச்சனைகள் பிணக்குகள் இருந்து வரும் வழக்கங்கள் நடைமுறைப்படியே தீர்மானிக்கப்படும் என்று சொல்லியும் கூறப்பட்டது. பொது ஆவணங்களில் உத்தியோகத்தர்களின் சாதியை குறிப்பிடுகின்ற வழக்கம் இருந்தது. வெவ்வேறு சாதியினருக்கு வெவ்வேறு சீருடைகள் இருந்தன. முதலியார் பதவி சாதி அடிப்படையில் வழங்கப்பட்டது. 19ஆம் நூற்றாண்டின் தொடக்க காலத்தில் பிரித்தானியாவில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. முதன் முதலாக அங்கே லிபரல் கட்சி அதிகாரத்துக்கு வருகிறது. லிபரல் கட்சி அதிகாரத்துக்கு வந்தவுடனே தான் கைப்பற்றி இருக்கின்ற காலனித்துவ நாடுகளில் எல்லாம் அந்த லிபரல் கொள்கைகளை பரப்புகின்ற ஒரு செயற்பாட்டை செய்ய தொடங்கிச்சு. அந்த செயற்பாட்டின் காரணமாக இங்கேயும் மாற்றங்கள் வர்றதை நாங்கள் பார்க்கலாம். 1833ஆம் ஆண்டு கோல்புருக் அரசியல் சீர்திருத்தம் வருகிறது. அந்த கோல்புருக் அரசியல் சீர்திருத்தம் தான் என்னுடைய அபிப்பிராயம் சாதி அமைப்பு கட்டமைப்பில் பிரித்தானியர் ஆட்சியில முதல் உடைவை ஏற்படுத்தினது அதுதான் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். அங்கே அவர்கள் ராஜகாரிய முறையை ஒழிப்பை கொண்டு வந்தார்கள். அரசுக்கு இலவசமாக சேவை செய்கின்ற முறையை கொண்டு வந்தபடியால இந்த நிலங்களோட கட்டுப்படுகின்ற நிலைமை இருக்க இல்லை. அவர்கள் சுதந்திரமாக தொழிலை செய்யக்கூடியதான ஒரு சூழல் ஒன்று உருவாக்கப்பட்டது. அதே வேளையிலே 44ஆம் ஆண்டு 1844ஆம் ஆண்டு அடிமை முறை ஒழிக்கப்பட்டது. அடிமை முறை ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த அடிமை முறை ஒழிப்பு ஒரு சுதந்திரமாக தொழிற்சந்தையை நோக்கி சாதியால் ஒடுக்கப்பட்ட மக்கள் நகருவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்திருந்ததுன்னு சொல்லி அருமநாயகம் அவர்கள் குறிக்கிறார். இங்க பல வழக்குகளில் கூட ஆரம்பத்தில் சாதிக்கு சார்பாக இருந்தது. ஆனால் கோல்புரோக் அரசியலுக்கு பின்னர் அதில் பல மாற்றங்கள் வர்றதை பார்க்கலாம். அரசாங்கம் சாதி அடிப்படையில் வழங்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. வேலை நியமனங்கள் கல்வி அடிப்படையில் இருக்க வேண்டும். மக்களிடம் வேரூன்றியுள்ள எதிர் சார்புகளிலிருந்து விடுபட்டவராக அரச உத்தியோகத்தர் இருக்க வேண்டும் என்று சொல்லி விதிக்கப்பட்டது. பதவிகளில் நியமிக்கப்படுவோர் சாதி அடிப்படையிலான பேதங்களை களைவதற்கு அரசாங்க கருத்துகளோடு ஒத்து போகின்றவராக இருத்தல் வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டது. குறிப்பாக இந்த நிர்வாக அதிகாரிகளினுடைய சாதி தன்மை, அவர்களுடைய சாதி தன்மை நீண்ட காலமாகவே நீடித்து வந்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம் வரலாற்றில். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லலாம் உங்களுக்கு. 1975ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை இயக்கம் என்கின்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்ட, இப்போ உள்ள நிலம் இல்லை. அந்த தமிழீழ விடுதலை இயக்கம் ஆயுத போராட்டத்தை நடாத்துவதற்காக புலோலி வங்கி கொள்ளையில் ஈடுபட்டது. அந்த புலோலி வங்கி கொள்ளையில ஈடுபட்ட பின்னர் கைது செய்யப்பட்டார்கள். அப்ப கைது செய்யப்பட்டவர்களில் 2 பெண்மணிகள் ஒரு உள்ளடங்கி இருந்தார். மயிலடியை சேர்ந்த புஷ்பராணி, குருநகரை சேர்ந்த கல்யாணி. சிஐடியினர் அவர்களை விசாரித்த போது சிஐடி ஐயாத்துரை கேட்டார், வள்ளர்களுக்கு நடத்துகின்றான் இந்த தமிழ் வேண்டிக்கிறார். அப்படி நேரடியாக கேட்ட தன்மைகள் எல்லாவற்றையும் நாங்கள் வரலாற்றில் கண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த மாற்றங்கள் வருவதற்கு நீண்ட காலம் எடுத்தது என்பதனை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். உண்மையில சாதி அமைப்பில இரண்டாவது உடைவு இந்த கிறிஸ்தவ மத நிறுவனங்கள் உள்ளாக வருகிறது. கிறிஸ்தவ மத நிறுவனங்கள் வளர்ச்சியடைய தொடங்கின பிறகு அவர்கள் அந்த கிறிஸ்தவ கோட்பாட்டின்படி சாதி அடிப்படையிலான பேதம் பார்க்கக்கூடாது என்பதனை கொள்கையாக வரித்து கொண்டு நடைமுறையில செயல்பட தொடங்கினார். மற்ற சாதியால் ஒடுக்கப்பட்ட மக்கள் தொடர்பான நலன்களிலே அவர்கள் மிகவும் கவனம் செலுத்தினார். பாடசாலைகளை கட்டினார்கள். பாடசாலைகளை கட்டியதும் அல்லாமல் தொழில் ரீதியான வாய்ப்புகளையும் கொடுத்தார்கள். குடியேற்றங்களை எல்லாத்தையும் உருவாக்கி இருந்தார்.
ஆனாலும் ஆரம்பத்தில் இவர்கள் இந்த சாதி வேறுபாட்டை ஒழிப்பதற்கு அக்கறை கொண்டிருந்தார்கள் என்று சொல்லிவிட முடியாது. கத்தோலிக்க மதம் டேனியலுடைய நாவலில் கூட வருகிறது. கத்தோலிக்க சமயத்தில் ஒரு கத்தோலிக்க தேவாலயத்தில் சாதியால் ஒடுக்கப்பட்ட ஆட்களுக்கு தனி வாங்கு போடப்பட்டார் என்று சொல்லி டேனியல் தன்னுடைய நாவலில் குறிப்பிட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே அந்த ஆரம்ப காலங்களிலே அவர்கள் பெரிய அளவுக்கு இருக்கிறது. ஆனால் புரட்டஸ்தாந்து கிறிஸ்தவ மதமும் அமெரிக்கன் மிஷினரியும் இதில் கூடுதலான அக்கறையை செலுத்தி இருந்ததை பார்க்கிறோம். அமெரிக்கன் மிஷினரி இதில் இந்த சாதி ஒடுக்குமுறையை இல்லாமல் செய்வது தன்னுடைய கடமை என்று உணர்ந்து செயற்பட்ட நிலைமையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. யாழ்ப்பாண கல்லூரியில் ஒரு தடவை வேறு சாதியைச் சேர்ந்தவர்களை பாடசாலையில் சேர்த்தனர் என்பதற்காக உயர் சமூகத்தை சேர்ந்த எல்லாருமே அதிலிருந்து விலகினார்கள் பள்ளிக்கூடத்தில். அப்ப அதிபர் சொன்னார், ஒரு மாணவன் இருந்தாலும் பாடசாலை நடக்கும். அதன் பிறகு நீண்ட நாள் பார்த்துட்டு இந்த உயர் சாதி பிள்ளைகள் பெற்றோர் எல்லாம் பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்பின நிலைமைகளை நாங்கள் அங்கே பார்க்கிறோம். ஆகவே இந்த அமெரிக்கன் மிஷினரியினுடைய பங்களிப்புன்றது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. மற்றது சுவாமி ஞானப்பிரகாசருடைய பங்களிப்பு மிகவும் முக்கியமானது. இந்த நூலில் வர இல்லை, இந்த நூலிலே அதுகளை பற்றியும் குறிப்பிட்டிருப்பது கூட நல்லா நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்துக்களை பொறுத்தவரையில ஆரம்பத்தில் இந்துக்கள் வந்து இந்த சாதி ஒழிப்பிலே எல்லாத்துலேயும் பெரிய அக்கறை காட்டையில், இந்து நிறுவனங்களும் அக்கறை காட்டையில். ஆனால் ஒரு காலப்போக்கில் இதை வச்சுக்கொண்டு மதமாற்றம் நடக்க போகிறது என்ற பிரச்சனை வருகின்ற போது அவர்கள் இதிலே அக்கறை செலுத்திய ஒரு போக்கை நாங்கள் பார்க்கலாம். அது யாழ்ப்பாணம் சைவ பரிபாலன சபை, இந்து போட் ராயரட்னம் போன்றவர்களுடைய இந்து போட் அமைப்பு இதில் கூடுதலான பங்களிப்பை செலுத்துகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். 20ஆம் நூற்றாண்டில் சாதி பிரச்சனை மிக தெளிவாக வெளிப்பட்ட. ஆனாலும் 20ஆம் நூற்றாண்டில் பல போராட்டங்கள் நடக்க தொடங்கின, பல கலகங்களும் உருவாகின. கனடாவில் உரும்பிராய், மூளாய் போன்ற இடங்களில் சாதி கலவரங்கள் உருவாகின எல்லாமே இருக்கு. புங்குடுதீவில் மிகப்பெரிய சாதி கலவரம் நடந்த நிலைமைகளையும் நாங்கள் பார்க்கிறோம். அதை பற்றியும் அருமநாயகம் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனாலும் 1931ஆம் ஆண்டு டொனமூர் அரசியல் யாப்பு நான் நினைக்கிறேன் இந்த சாதி கட்டமைப்பில் ஒரு மூன்றாவது உடவை கொண்டு வந்தார் என்று சொல்லி.
அந்த அந்த டொனமூர் அரசியல் யாப்பின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட சர்வஜன வாக்குரிமை சாதியாலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஒரு அந்தஸ்தை கொடுத்தது, அரசியல் அந்தஸ்து. ஆனால் அருமநாயகம் அவர்கள் அந்த விடயத்தை இந்த கட்டுரையில குறிப்பிடவில்லை. அதையும் குறிப்பிட்டிருந்தால் அவருடைய கட்டுரை சிறப்பாக இருந்திருக்கும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். அடுத்தது பேராசிரியர் அரசரட்னத்தின் கட்டுரை. அரசரட்னம் கூடுதலாக கவனம் செலுத்தினது. அவரும் ஒரு 800 ஆண்டு கால வளர்ச்சியை பற்றி கூறியிருந்தாலும் கூட அவர் கவனம் செலுத்தினது போர்த்துகேயர் காலத்திலேயும் ஒல்லாந்தர் காலத்திலேயும். போர்த்துகேயர் காலத்திலேயும் ஒல்லாந்தர் காலத்திலேயும் சாதி ஒடுக்குமுறை தொடர்பான சில நெகிழ்வுகள் வந்ததுன்னு சொல்லி அவர் சொல்றார். வர்த்தகம் வளர்ச்சியடைய தொடங்கின பிறகு அந்த வர்த்தகத்தில் ஈடுபட்ட சாதி குழுமங்கள், மேல்நிலையில உள்ள சாதிகளுக்கிடையே ஒரு ஒருங்கிணைவு வரக்கூடிய தன்மைகள் எல்லாம் இருந்ததுன்னு சொல்லி அவர் குறிப்பிடுகின்றார். அடுத்தது பேராசிரியர் பஸ்தியாம்பிள்ளை. பேராசிரியர் பஸ்தியாம்பிள்ளை கொழும்பில் பிறந்தவர். பேராதன பல்கலைக்கழகத்தில் வரலாற்றுத்துறை கலமானி பட்டத்தையும் பின்னர் லண்டன் பல்கலைக்கழகத்தில் முதுமானி பட்டத்தையும் பெற்றவர். முதலில் பேராதன பல்கலைக்கழகத்தில் பின்னர் கொழும்பு பல்கலைக்கழகத்திலேயும் விரிவுரையாளராக இருந்தவர். கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடாதிபதியாக இருந்தவர். அவரிடம் நான் கற்ற அனுபவம் எனக்கு இருக்கிறது. நான் கொழும்பில் தங்கியிருந்த வேளை சர்வதேச விவகாரங்களில் பட்ட பின்னிலை டிப்ளோமா என்கின்ற ஒரு கற்க நெறியை கற்க வேண்டிய ஒரு நிலைமை வந்தது. அதனை கற்பதற்கு சென்றபோது எங்களுடைய அந்த ஆய்வுக்கு பொறுப்பேற்று மேற்பார்வையாளராக இருந்தவர் பேராசிரியர் பஸ்தியாம்பிள்ளை. மிக கண்டிப்பான ஒரு ஆள். ஒரு என்ன சொன்ன நேரத்துக்கு ஒரு அரை மணி தியானம் பிந்தி போனால் கூட நேரடியாக பேசுவார். ஒரு வலுவா. ஆனால் அதே வேளையில மாணவர்கள் மீது மிகுந்த அன்பும் அக்கறையும் கொண்ட ஒருவர் தான் பேராசிரியர் பஸ்தியாம்பிள்ளை. அவர் இந்த 19ஆம் நூற்றாண்டினுடைய நடுப்பகுதியில் பிரித்தானிய அரசின் காலனிய அரசின் கொள்கைகளும் நடைமுறைகளும் சாதி உறவுகள் தொடர்பாக இத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தின என்பதை ஆராய்வதாக அவருடைய கட்டுரை இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். பிரித்தானியர் ஆட்சி நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரித்தானியர் ஆட்சி 1796 தொடங்கினாலும் 1833 கோல்புருக் அரசியல் சீர்திருத்தம் வந்த அப்படிதான் ஆட்சி இந்த கொள்கைகளையும் நடைமுறைகளையும் மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்களை எல்லாம் பேராசிரியர் பஸ்தியாம்பிள்ளை அவர்கள் தெளிவாக கூறியிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அவர் இந்த இடத்துல அவர் அவர் இந்த இடத்தில யாழ்ப்பாணத்தினுடைய சாதி அமைப்பினுடைய தன்மைகளை விரிவாக விளக்கி எழுதியிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். இதில் ஏனைய மானிடவியல் நான் கூடுதலாக கவனம் செலுத்தியது இந்த வரலாற்றுத்துறை சார்ந்த கட்டுரைகளில் தான். ஏனைய கட்டுரைகளை நண்பர் மயூர் ரூபன் அவர்கள் பார்த்துக் கொள்வார். எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்த நண்பர்களுக்கும் எழினா பதிப்பகத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. இதில் ஒரு சின்ன விஷயம் பற்றி கூறுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த ஆய்வுகள் எல்லாம் 1950 வரை தான் வந்திருக்கு. 1950க்கு பிற்பட்ட காலம் 1968ஆம் ஆண்டு மாவட்டரம் போராட்டம் பற்றி ஒரு கட்டுரை வந்திருக்கிறது. பிற்பட்ட கால வளர்ச்சிகள் பற்றி வர இல்லை. அவை அந்த பிற்பட்ட கால வளர்ச்சிகள் பற்றி ஆய்வு செய்கின்ற செயற்பாட்டை தமிழ் முன்னிலையில் உள்ளவர்கள் செயற்படுத்த வேண்டும். குறிப்பாக சமூகவியல் துறைக்கு அது தொடர்பான மிகுந்த பொறுப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அரசியல் மாற்றம் வருகிறது. 1949ஆம் ஆண்டு தமிழரசு கட்சி வந்தவுடனே மாற்றம் வருகிறது. தமிழரசு கட்சியின் தோற்றத்தோடு, தமிழரசு கட்சியினுடைய தோற்றத்தோடு இலங்கை தமிழ் அரசியலில் பல மாற்றம் நடக்கும். ஒன்று, ஏற்கனவே அவ்வளவு காலம் இருந்த இன அரசியல் என்ற ஒரு தமிழ் தேசிய அரசியலாக மாற்றப்பட்டது. கொழும்பு யாழ்ப்பாணம் என்று இருந்த அந்த அரசியல் ஒரு வடக்கு கிழக்கண்டு ஒரு பிரதேசத்தை வரையறுத்து அதற்கு அதிகாரத்தை கோருகின்ற ஒரு அரசியலாக வருகிறது. அதே வேளையில மக்களை இணைத்த போராட்டங்கள் என்பது வலுப்பெற தொடங்கினது. அவை இந்த மூன்று நிலைமைகளும் வந்ததன் பின்னர் சாதி அமைப்பில மிகப்பெரிய உடவு வர்றதை நாங்கள் பார்க்கிறோம். இதுக்கு பிறகு ஆயுத போராட்டம் வந்தபோது இன்னும் பல உடவுகள் வருகிறது. அந்த ஆயுத போராட்ட காலத்தில் வாழ்ந்தவர்கள்லாம் நாங்கள் பல போராட்டங்களை நடத்தினோம். எங்களுடைய ஊரில் கூட சாதிய என்ன கிராமத்து கோயிலில் எல்லாரும் சென்று வழிபடுவதற்காக ஒரு போராட்டத்தை நடத்தினோம். அது தொடர்பாக ஊரில் நிறைய ஏச்சுக்களையும் நாங்கள் வாங்கியிருந்தோம். அது ஏச்சுக்கள் என்பது சும்மா சாதாரண ஏச்சுக்கள் அல்ல. நேரடியாகவே ஆலயத்தினுடைய தலைவர் சொன்னார் என்று சொன்னால், இது பெற்றோர் நல்ல பெற்றோர், இந்த பிள்ளைதான் மோசமாக வந்திருக்கு. அதேபோல என்னுடைய சகோதரர் சொன்னார், நீ என்ன சீர்திருத்தம் செய்ய வேண்டாலும் நீ ஊருக்கு வெளியில செய், நானும் பாரன், தயவு செய்து ஊருக்குள்ள செய்யாது. இது ஒரு சிக்கலான பிரச்சனை.
விட்டது நாங்கள் ஒரு இந்த சாதி தீண்டாமைக்கு எதிரான போராட்டத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதாவது அவர்களுடைய பொருளாதார நலன் சார்ந்த போராட்டங்களை நாங்கள் முன்னின்று நடாத்தின அனுபவம் எங்களுக்கு இருக்கு. இதில் புன்னாலைக்கட்டுவனில் நாங்கள் ஒரு பாத போராட்டம் நடத்தினோம். அந்த பாத போராட்டத்தில் கிட்டத்தட்ட 84 பனைகள் தரைச்சு வெளுத்தினோம். தரிச்சு வெளுத்தி அந்த பனைகளை ஒரு பக்கம் தள்ளி மற்ற பக்கத்தால் காலையில் தொடங்கி பின்னிரம் வரை மற்ற பக்கத்தால் ஒரு பக்கத்தால் அது கல்லுகள் போட்டு அந்த வீதியை ஒழுங்கமைச்சு இன்றைக்காவது வீதியிலே பதிஞ்சு தார் போட்ட ரோட்டார். அதே மாதிரி புத்தூரில் ஒரு 102 பரப்பு காணியில் கிட்டத்தட்ட நீண்ட ஒரு தலைமுறைக்கு மேற்கான 100 வருஷங்களுக்கு கிட்ட வாழ்ந்த மக்களை அதிலிருந்து அகற்ற சொன்னாங்க. அகற்ற சொல்லி அதை பொலிச்ச கொண்டு அகற்றி அவர் சுற்றி வர கம்பி வேலி எல்லாத்தையும் போட்டிருந்தார். கம்பி வேலி நாங்கள் இதை என்ன செய்தோம்னா ஒரு 500 பேரை இறக்கி அந்த கம்பி வேலிகளை எல்லாத்தையும் உடைச்சு அந்த கம்பி அந்த கட்டிகளை எல்லாத்தையும் நடுவில் போட்டு எரிச்சு போட்டு இந்த அந்த அதில் இருந்த மக்களுக்காக கொட்டில்களை கட்டியிருக்கிறோம். இப்படி பல போராட்டங்கள் பின்னுக்கு நடந்திருக்கின்றன. அது பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே அந்த மாற்றங்களை அறியக்கூடியதான ஒரு சூழலை நாங்கள் உருவாக்குவது அவசியம் என்று நான் கருதுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.